எல்லோருக்கும் வணக்கம். இராமகிருஷ்ண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். You should always discriminate between the real and unreal. எப்பொழுதும் எது உண்மையானது எது பொய்யானது என்று பிரித்து அறிய வேண்டும் என்கிறார் இராமகிருஷ்ண பரமஹம்சர். உண்மை என்பது இறைவன், இறைவனை தவிர மற்ற எல்லாமே பொய், மாயை. மாயையையும் இறைவனையும் பிரித்தறிய வேண்டும் என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். God alone is real. இறைவன் மட்டும்தான் உண்மையானவன், இறைவனை தவிர மற்ற எல்லாமே பொய், மாயை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். All else is unreal. இறைவனை தவிர மற்றவை எல்லாமே மாயை, உண்மை அல்ல, பொய்யானது, நிஜமல்ல, பிம்மம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே உண்மையை அறிவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். உண்மை அல்லாதவை நாம் நிராகரிக்க வேண்டும். எது எவை உண்மை அல்லாதவை? நமது அறிவுக்கு எட்டியவை அனைத்தும் உண்மை அல்ல அல்லாதவை. நமது அறிவுக்கு எட்டும் அனைத்தும் உண்மை இல்லை, எல்லாம் மாயையின் வடிவங்களே. நம் கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது, வாயால் நுகர்வது, மூக்கால் நுகர்வது, தோலால் அறிவது, நமது சிந்தனையினால் நமது எண்ணங்களினால் அறிந்து கொள்வது, புரிந்து கொள்வது அனைத்தும் மாயையே. இவைகளை தாங்கி இருப்பது தான் இறைவன். இந்த மாயைக்கு நமதுக்கு உட்படாதவை, நம்மளுக்கு எட்டாதவையே உண்மை நிலை. நமக்கு எட்டியவை அனைத்தும் பொய் நிலை, மாயை என்று நாம் எளிதாக புரிந்து கொள்ளலாம். நம் கண்ணில் படுபவை, காதில் கேட்பவை, நம் வாயில் சுவை சுவைப்பவை, நாம் உணர்பவை, அறிபவை, தெரிந்து கொள்பவை, படிப்பது, படிக்காமல் இருப்பது, தெரிந்தது, தெரியாதது, புரிந்தது, புரியாதது, நம் புத்தகங்களில் உள்ளவை அனைத்தும் மாயையே. இறைவன் இவைக்கு அப்பாற்பட்டவன். இதற்கு இதுகளின் கைகளுக்கு எட்டாதவன், நமது அறிவுக்கு எட்டாதவன். நமக்கு அறிவுக்கு எட்டாதவன் இறைவன். அறிவுக்கு எட்டியவை அனைத்தும் மாயை என்று நாம் எது மாயை என்பதை மிக எளிமையாக புரிந்து கொள்ளலாம். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.